Hello friends, welcome back to Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் நல்லா ஹாப்பியாகவும் இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம விளக்கேற்றி வைப்போம். நாம் ஆசை ஆசையாக ஏற்றி வைக்கக்கூடிய அந்த அழகான தீபம் எவ்வளவு காற்றடிச்சாலும் அணையாமல் இருக்கிறதுக்கும் ஒரு சொட்டு எண்ணெய் கூட விளக்குலேருந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கான சூப்பரான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லிட்டர் கணக்கில் எண்ணெய் வேஸ்ட் பண்ணாமல் தண்ணியிலேயே நல்ல அழகான தீபம் எப்படி ஏற்றுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கார்த்திகை தீபத்துக்கு குறைவான நாட்களே தான் இருக்குது. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் எவ்வளவு பழைய விளக்கு இருந்தாலும் சரி, நம்ம ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூணு அல்லது அஞ்சு விளக்காவது புதுசாக வாங்கி நம்ம ஏற்றணும். புதுசாக நம்ம வாங்கக்கூடிய விளக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட கசியாமல் இருக்கணும்னா இதை குறைஞ்சது ஒரு நாளாவது நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும். நம்ம கடையிலேருந்து மண் சட்டியெல்லாம் வாங்கிட்டு வரும்போது எப்படி பழக்கப்படுத்துவோமோ அதே மாதிரி தான் அந்த விளக்கையும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு இதுக்குள்ளே அந்த விளக்கெல்லாம் போட்டு வச்சிடலாம். ஒரு சிலர் இந்த தண்ணியில் நம்ம விளக்கை ஊற வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஊற வைப்பாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கிடலாம். நாம் வாங்கக்கூடிய புது விளக்குகளை இந்த மாதிரி தண்ணியில் ஒரு நாள் ஊற வைக்கிறதுனால நம்ம விளக்கு வாங்கும்போது குறைஞ்சது ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியாவது வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கம்ப்ளீட்டாக அந்த தண்ணியிலேயே இந்த விளக்கு நல்லா ஊறியாச்சு. இனி இந்த விளக்கை தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம வெயிலெல்லாம் காய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்குள்ளே நிழலில் காய வச்சா போதும். ஃபேனு கீழெல்லாம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு காஞ்சிடும். இல்லாட்டி நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு நீங்கள் தொடச்செடுத்தாலே போதும். அடுத்து முக்கியமான ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கில் கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாமல் இருக்கணும்னா அந்த விளக்குக்கு அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, இதில் நம்ம நெயில் பாலிஷ் அல்லது பெயிண்ட் ஏதாச்சும் ஒன்று நம்ம தடவணும். நான் இங்கே கலர் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பெயிண்ட்டோ இல்லாட்டி நம்ம எல்லார் வீட்லேயுமே நெயில் பாலிஷ் இருக்கும் இல்லையா, ஏதாச்சும் ஒன்று தடவிக்கோங்க. இந்த மாதிரி விளக்கோட பேக் சைடில் மட்டும் நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க போதும். ஆனால் நீங்கள் கோட்டிங் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கோட்டிங் கொடுத்துக்கோங்க. பெயிண்ட்டோ நெயில் பாலிஷோ எதாக இருந்தாலும் சரி ஒரு கோட்டிங் கொடுத்து நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் கசியவே கசியாதுங்க. இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசங்கள்கிட்ட கொடுத்தாலே சூப்பராக செஞ்சு கொடுத்துருவாங்க. நெயில் பாலிஷ் கோட்டிங் ரெண்டு முறை கொடுத்து நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இனி நம்ம விளக்குக்கு பொட்டு வச்சிடலாம். எப்போவுமே மஞ்சள் குங்குமத்தில் நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி பன்னீர் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நல்ல மணமாக இருக்குங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக விளக்குக்கு பொட்டு வச்சு காமிக்கிறேன். ரெண்டுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் ரெண்டையும் பன்னீரில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம விளக்குக்கு எப்படி போட்டு வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது இந்த விளக்கோட மேல் பக்கத்தை லைட்டாக பன்னீர் வச்சு நீங்கள் நனைச்சிக்கோங்க. இப்போ இந்த விளக்கை அப்படியே எடுத்து நீங்கள் மஞ்சளில் ஒரு டைம் டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோட்டிங் மேலே மஞ்சளில் ஃபார்ம் ஆகிடும். அடுத்து இந்த மஞ்சள் மேலே நமக்கு எங்கே குங்குமம் வைக்கணுமோ நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு பட்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம கையில் மஞ்சள் குங்குமம் எதுவுமே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பொட்டு வைக்கும்போது அந்த குங்குமம் ஷேப்பு பார்த்தீங்கன்னா அழகாக வரும். இந்த மெத்தடில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சிங்கன்னா ஈஸியாக நூறு விளக்காக இருந்தாலும் டக்குன்னு நம்ம வச்சு முடிச்சிடலாம். விளக்கோட விளிம்புகள்ல எல்லாம் கையால் மஞ்சள் தேய்ச்சது மாதிரி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? மஞ்சள் குங்குமம் ரெண்டும் வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த விளக்குக்கே தனி அழகு வந்துடுச்சு. இப்போ அடுத்த மெத்தடில் விளக்குக்கு எப்படி பொட்டு வைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி பட்ஸில் ஒரு பக்கத்தில் மஞ்சள், இன்னொரு பக்கத்தில் குங்குமம் எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம பன்னீரால் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மஞ்சள் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சளால் விளக்கில் மூணு அல்லது நாலு இடங்களில் போட்டு வச்சிடலாம். பட்ஸோட இன்னொரு சைடு வச்சு மஞ்சளுக்கு மேலே குங்குமம் வைக்கலாம். பாருங்கள், இது ரெண்டாவது மெத்தட். இந்த மெத்தட்லேயும் நம்ம போட்டு வைக்கலாம். ஆனால் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு எரிய எரிய அதிகமாக எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் புது விளக்கில் ஏற்றணும்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். விளக்கு அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கும் எண்ணெய் கீழே கசியாமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மைதா, இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பவுடரை இந்த மாதிரி விளக்குக்குள்ளே தட்டிக்கோங்க. இதை இனி கலர் பெயிண்ட் எல்லாம் வாங்கும்போது ஒரு சின்ன ப்ரஷ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ப்ரஷ் நீங்கள் யூஸ் பண்ணி கூட இந்த பவுடரை நீங்கள் எல்லா இடம் தேய்ச்சி விடலாம். இல்லை நம்ம கை விரல் வச்சு தேய்ச்சாலே போதும். இந்த பவுடர் அல்லது மைதாவை விளக்குக்குள்ளே எல்லா பக்கங்கள்லையும் படுற மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி மைதா அல்லது பவுடர் நம்ம விளக்குக்குள்ளே அப்ளை பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அந்த விளக்குக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஏர் ஹோல்ஸ் எல்லாம் அடைஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம விளக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்காது. எண்ணெயுமே பார்த்தீங்கன்னா விளக்குலேருந்து கீழேயும் கசியாது. ஒரு தடவை நம்ம எண்ணெய் ஊற்றினாலே போதும், இந்த விளக்கு ரொம்ப நேரம் நின்று எரியும். அடுத்ததான் அந்த விளக்கேற்றுறதுக்கான திரி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு ரெண்டே ரெண்டு திரி மட்டும் நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பரில் ரெண்டு கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இந்த மாதிரி காட்டன் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த காட்டன் ஒரு சின்ன ரோல் வாங்கினாலே போதும், நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ இந்த காட்டன்ல எடுத்து சின்னதாக ரெண்டு பால்ஸ் மாதிரி நம்ம உருட்டி எடுத்துடலாம். பால்ஸாக உருட்டும் போது பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக உருட்டிக்கோங்க. இனி இந்த சின்ன பால்ஸ் மேலே நம்ம பொடிச்சு வச்சிருக்க அந்த கற்பூரம் வச்சு நல்லா ஒன்று கோட் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது இருக்கட்டும். இனி கொஞ்சம் பெரிய சைஸில் அந்த மாதிரி பஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா பூ போல் நம்ம உருட்டி எடுத்துடலாம். கையால் உருட்டும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வரும். இனி கை வச்சு நல்லா டைட்டாக இந்த மாதிரி திரிச்சு விட்டுட்டீங்கன்னா போதும், சூப்பரான பூத்திரி நமக்கு கிடைச்சிடும். உங்களுக்கு இந்த பஞ்சு நல்லா ஷேப்பாக விட்டு வரணும்னா கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிக்கோங்க. நான் இங்கே மஞ்சள் கலந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை லைட்டாக தொட்டு தான் ஷேப் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்க, நல்ல பூ ஷேப்பில் நல்ல அழகான பஞ்சு திரி ரெடி ஆயிடுச்சு. இதை விடைக்கும் பெரிய சைஸில் நமக்கு திரி வேணும்னா கொஞ்சம் அதிகமாக பஞ்சு எடுத்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம்.
இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டோம்னா கோவில்லாம் நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இந்த பஞ்சு திரிக்குள்ளே நம்ம கற்பூரம் சேர்த்துருக்கிறதுனால இது காற்றடிச்சா ஒன்றும் இந்த விளக்கு சீக்கிரமாக அணையாது, ரொம்ப நேரம் நின்று எரியும். விளக்கு ஏற்றுறதுக்கு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ நான் கம்மியான விளக்கில் எண்ணெய் ஊற்றுறதுனால டைரெக்டாகவே ஊற்றுறேன். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு அதிகமான விளக்கு ஏற்றுவோம். அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கெல்லாம் இப்போ பிளாஸ்டிக் பாட்டில் கிடைக்குது எண்ணெய் ஊற்றுறதுக்குன்னு. அதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் கீழே சிந்தாது. விளக்கில் இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பூ திரியை நம்ம விளக்கில் வச்சிடலாம். எப்போ நம்ம விளக்கு ஏற்றினாலும் சரி விளக்குக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் திரி போடணும். பூ திரியோட அந்த நுனி இருக்கு இல்லையா, இதில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுருங்க. இது கூடவே நம்ம பொடிச்சு வச்சிருக்க கற்பூரத்தையும் லைட்டாக தேய்ச்சி விட்டுறலாம். மீதமாக இருக்கக்கூடிய விளக்குல எல்லாம் நம்ம பஞ்சு திரியை ரெண்டாக சேர்த்து இந்த மாதிரி போட்டுடலாம். எல்லா விளக்குகள்லையும் இந்த திரியோட நுனி பகுதிகளில் லைட்டாக கற்பூரம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் விளக்கு ஈஸியாக ஏற்ற முடியும். இப்போ சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதுக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றிடலாம். தீபம் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பூ போட்டு நான் அலங்கரிச்சுக்கிறேன். இப்போ நம்ம விளக்கு ஏற்றிடலாம். நாம யூஸ் பண்ணக்கூடிய இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் விளக்கு ஏற்றும் போது இந்த விளக்கு எரியும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணமாக இருக்குங்க. நமக்கு ஒரு லிட்டர் அல்லது அரை லிட்டர் எண்ணெய் தேவைப்படும்னா அந்த பாட்டிலுக்குள்ளே நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த எண்ணெயை நீங்கள் விளக்கு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே இந்த விளக்கு நின்று எரியுது. விளக்கோட அடி பக்கத்தில் நம்ம நெயில் பாலிஷ் வச்சு ரெண்டு கோட்டிங் கொடுத்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா விளக்குலேருந்து கொஞ்சம் கூட எண்ணெய் கசியவே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் கசியுன்ற பயம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு இலை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் விளக்கு வச்சு ஏற்றுங்க. வாழை இலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த இலையை இந்த மாதிரி விளக்குக்கு அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம விளக்கு ஏற்றலாம். இல்லாட்டி நம்ம ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி சின்ன பிளாஸ்டிக் டப்பா இருக்கும் இல்லையா, இதோட மூடியை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூடியை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் விளக்கேற்றி வச்சாலும் எண்ணெய் கீழே கசியாது. வேஸ்டான கார்ட்போர்டு அட்டை இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி விளக்கு கடியில் வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய தேங்காயுடைய சிரட்டை இருக்கு இல்லையா, அதை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியாஸ் எல்லாமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து உங்கள் வீட்டில் பேப்பர் கப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர் கப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்க ரெண்டு பீஸுமே யூஸ் ஆகுங்க. பேப்பர் கப்போட அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, இதை நம்ம விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பேப்பர் கப்பை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த விளக்கு வச்சு யூஸ் பண்ணுங்க. விளக்குலேருந்து கொஞ்சம் கூட எண்ணெய் கசியாது. அடுத்து நம்ம விளக்கு காற்றுல அணையாமல் இருக்கணும்னா அந்த பேப்பர் கப்போட மேல் பக்கத்தை இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த விளக்கை டச் பண்ணாமல் இந்த மாதிரி பேப்பர் கப்பை நீங்கள் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால விளக்கு சுத்தமாக காற்றுல அணையவே அணையாதுங்க. இந்த டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபுட்டெல்லாம் கடையில் வாங்கும்போது ரவுண்டான பிளாஸ்டிக் பவுல் கிடைக்கும் இல்லையா, இதோட சென்டர் பகுதியை மட்டும் நீங்கள் கத்தியால் கட் பண்ணி எடுத்துருங்க.
விளக்கு காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த பிளாஸ்டிக் பவுலை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாம ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கிலிருந்து நல்ல ஒரு மணம் வரணும்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க.
நாம்
நான் ஏற்கனவே பச்சை கற்பூரம் டிப்ஸும் சொல்லியிருப்பேன், இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஜவ்வாது. இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து எல்லா விளக்குலையும் இந்த எண்ணெயில் நீங்கள் போட்டு விட்டுட்டீங்கன்னா போதும். தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். இந்த ரெண்டு டிப்பையுமே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து விளக்கேற்றும் போது இந்த திரியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஊதுபத்தியோட இந்த குச்சியை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கையில் எதுவுமே படாது. நம்ம நிறைய விளக்கேற்றி வைக்கும் போது இந்த ஊதுபத்தியோட குச்சி நமக்கு கண்டிப்பாக யூஸாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம திரியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடும்போது இந்த விளக்கு ரொம்ப நேரம் நின்று எரியும். அடுத்து முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விளக்கையும் நம்ம ஏற்றும் போது தீக்குச்சி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிக்கோங்க. அந்த விளக்கை வச்சு நீங்கள் மற்ற விளக்குகளை ஏற்றலாம். நம்ம ஆசை ஆசையாக ஏற்றக்கூடிய விளக்கு காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரெண்டு விளக்கோட நுனி பக்கங்களையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டீங்கன்னா எந்த காற்று வந்தாலுமே இந்த விளக்கு அணையாதுங்க. இந்த மாதிரி விளக்கை சேர்த்து வச்சு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு விளக்கை இந்த மாதிரி ஏற்றி பாருங்க. ரொம்ப நேரம் நின்று எரியும், எந்த காற்றுக்குமே அணையாதுங்க. அடுத்து லிட்டர் கணக்கில் எண்ணெய் செலவில்லாமல் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதும், தீபம் சூப்பராக ஏற்றலாம். எப்படின்னு பார்ப்போம். ஒரு கிளாஸ் கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. கிளாஸ் கப்பு தான் எடுக்கணும்னு இல்லை, பேப்பர் கப் இருந்தால் கூட போதும். கப்புக்குள்ளே நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் கலர் கூழாங்கல் சேர்த்துருக்கேன். கப்பில் இப்போ ஃபுல்லாக தண்ணி நிரப்பிக்கோங்க. இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கலர் பெயிண்ட் இருந்துச்சுன்னா அது போதும். மஞ்சத்தூள், கேசரி பவுடர் எது வேணாலும் தண்ணியில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே கொஞ்சமாக எல்லோ கலர் பெயிண்ட் தான் சேர்க்குறேன். ஒரு ட்ராப் சேர்த்தாலே போதும். கூழாங்கல் சேர்த்துருக்கிறதுனால கலர் சேர்க்காட்டியுமே அழகாக தான் இருக்கும். அலுமினியம் ஃபாயில் பேப்பரை மூணு அல்லது நாலாக மடித்து இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அலுமினியம் ஃபாயிலோட சென்டரில் மட்டும் சின்னதாக ஒரு ஹோல் போட்டு இதில் நம்ம திரி போட்டுடலாம். இப்போ இந்த கப்பில் மேலே ஃப்ளோட் ஆகுற மாதிரி ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி படாமல் இந்த அலுமினியம் ஃபாயிலை நம்ம கப்பில் வச்சிடலாம். டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக ரோஜா பூவோட இதழை மட்டும் மேலாப்பில் போட்டுட்டு நான் விளக்கேற்றுறேன் பாருங்கள். விளக்கு சூப்பராக எரியுது பார்த்தீங்களா? பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த விளக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நின்று எரியுங்க. அரை டீஸ்பூன் எண்ணெய் வச்சு சூப்பராக விளக்கேற்றியாச்சு பார்த்தீங்களா? வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி தண்ணிலையும் விளக்கேற்றி வைங்க, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட share பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.